அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இந்த லூபூஷே, பிரான்சினுடைய லூபூஷேல வந்து ஒரு சகோதரன் ஒருவர் வந்து தற்கொலை செஞ்ச விஷயம். இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள், முரணான கருத்துக்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த மரணத்துக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கிறது, இது சம்பந்தமான விஷயம் ஒன்று சமூக ஊடகங்களில் வந்து பேசப்படுகின்ற விஷயம் அல்லது பரவ பரப்பி கொண்டிருக்கின்ற விஷயமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வருபவர்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடந்து செல்லலாம். அதாவது இந்த குறிப்பிட்ட அந்த சகோதரன், அதாவது தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட அந்த சகோதரன் சுலக்ஷன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயசு. இவருடைய மரணத்துக்கு பின்னாடி இவர் வேலை செஞ்ச இடத்துல வந்து சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம், அது மட்டும் இல்லாமல் விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்ட விஷயம், இதனால தான் அவர் வந்து மனமுடைஞ்சு போய் இருந்தார். இந்த மனமுடைவுக்கான காரணம் அல்லது அதனால தான் அவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருந்தது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இதனால் எங்களுடைய தமிழ் முதலாளிகள் அவர்களுடைய பேர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தரக்குறைவாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. சரி, இது சம்பந்தமாக அவருடைய உறவினர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதாவது குறிப்பிட்ட சுலக்ஷன் அந்த சகோதரனுடைய மதம் பார்த்தீங்கன்னா சைவ மதமாக இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு கோயில், அதாவது சிவன் கோயிலை வந்து பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டு கொண்டு வருபவர்கள். அவர்களுடைய அது அதே வழி தோன்றல வந்து வந்தவர்கள். இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே மத மாற்றம் வந்து இடம்பெறுகிறது. அல்லலுயா அவர்கள் வந்து மதம் மாற்றம் செய்கிறார்கள். இதனால சுலக்ஷனுடைய தன் தாயும் நெருங்கிய உறவினர்கள் எல்லாருமே வந்து மதம் மாறுகிறார்கள். இந்த வேளையில சுலக்ஷனும் அவருடைய தந்தையும் வந்து மதம் மாறவில்லை. அவர்கள் இந்து மதத்தையே வந்து தொடர்ச்சியாக பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக வந்து இந்து சமயத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்ற அந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுலக்ஷனுடைய தந்தை இறக்கிறார். தாயாரோட நெருங்கிய தொடர்பில்லை. இந்த வேளையில சுலக்ஷன் என்ன செய்யறான்னு சொன்னா தன்னுடைய தந்தையினுடைய தமக்கையோ தங்கையோ உறவினர், அதாவது அத்தையோட வந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மதம் மாறிக்கொள்கிறாங்க. மதம் மாறிக்கொண்டு அவங்களும் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு மதத்துக்கு வந்து மதம் மாறுறாங்க.
இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுலக்ஷன் வந்து தன்னுடைய அத்தனை பணிகளும், அதாவது தன்னுடைய எல்லா விஷயங்களுமே வந்து அத்தை அவங்க தான் அன்பாக பார்த்து கொண்டு இருந்தாங்க. தன்னுடைய குடும்பத்தாரோடு நெருங்கிய தொடர்புகள் இல்லை. ஆனால் அத்தையோடு வந்து நெருங்கிய தொடர்புல இருந்திருக்காரு சுலக்ஷன். இந்த வேளையில அந்த குறிப்பிட்ட அந்த அத்தையினுடைய மகன் வந்து இங்கே பிரான்சுக்கு வந்திருக்கிறாரு. பிரான்சுக்கு வந்ததுக்கு அப்புறமாக இவர் சுலக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சுக்கு வந்திருக்கிறாரு. பிரான்சுக்கு வந்து இங்கே அவருடைய மச்சானாருடைய அவர் வந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாரு. வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கொள்ளையர்கள், அதாவது வந்து பருத்தித்துறை பகுதியில் வந்து இடம்பெற்ற ஒரு கொள்ளையர்களுடைய கொலை சம்பந்தமாக இது செய்திகளில் வந்த செய்திகளாக இருந்தது. அது வந்து அந்த குறிப்பிட்ட அந்த கொள்ளையர்களால் வந்து குறிப்பிட்ட அந்த தா அந்த அத்தை அவங்க வந்து கொல்லப்படுகிறாங்க. இதில் வந்து குறிப்பிட்ட சுலக்ஷன் வந்து ஏற்கனவே தந்தையினுடைய மரணம், அதுக்கப்புறம் தன்னை அன்பாக அரவணைத்த அத்தையினுடைய மரணம். அந்த மரணத்தின் பொழுது அவருடைய அந்த மனசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்வதுன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு ஏக்கமான அல்லது வந்து அவருடைய மனம் வந்து ஒரு தனிமையை நாடி இருக்கிறது. இந்த வேளையில் அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். இங்கே பிரான்சுக்கு வந்து அந்த அத்தையினுடைய மகனாக இருக்கிற மச்சானாரோடு சேர்ந்து பிரான்ஸில் வாழ்ந்து கொண்டிருக்காரு. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட மச்சனாருக்கு வந்து மூளை சிதைவு நோய் காரணமாக அவர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் வந்து செயற்கை சுவாசம் கொடுக்கப்படுகிறது. செயற்கை சுவாசம் கொடுக்கின்ற பொழுது அந்த செயற்கை சுவாசத்தை வந்து குறிப்பிட்ட வைத்தியசாலையில் வந்து செயற்கை அந்த குறிப்பிட்ட சகோதரனை காப்பாற்ற முடியாது அப்படின்ற பொழுது செயற்கை சுவாசத்தை வந்து கலட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இதன் பொழுது இவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வந்து இங்கே பிரான்ஸில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய சம்மதத்துடன் இந்த மச்சானருடைய அந்த செயற்கை சுவாசம் கலட்டப்படுகிறது. இந்த வேளையில குறிப்பிட்ட இந்த சகோதரன், அதாவது சுலக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன விரக்தி அடைகிறாரு. அந்த குறிப்பிட்ட சகோதரனுடைய மரணத்தின் பொழுதும் அவர் வந்து மன விரக்தியில இருந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த பேச்சுக்கள் கதைகள் எல்லாமே வந்து அதன் அதற்கேற்ற வகையில தான் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா இவர் இங்கே தனியே இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட இவர்களுடைய உறவினர்களோடு பரு பிரான்சினுடைய அல்லது பாரிசினுடைய வெளிப்பகுதியில போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது அங்கே வந்து இவர் ரெண்டு தடவை தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முயற்சி எடுத்துக்கிறார். முதலாவது தடவை கையை கையை அறுப்பதற்கு இல்லை, அதுக்கு முதல் வந்து ஜவல் எடுத்து குடிச்சிருக்கிறாரு. குடிச்சதுலேருந்து காப்பாற்றப்படுறார். அதுக்கப்புறம் கையை அறுத்திருக்காரு. கையை அறுத்து அதிலிருந்து காப்பாற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக அங்கே இருக்கின்ற பொழுது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் சரி தொடர்ச்சியாக அப்படி இருக்கின்ற பொழுது அவன் மன உளைச்சல் இருப்பதனால வந்து அவரை வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு அந்த உறவினர்களும் போராடி இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட சகோதரன் சொல்லியிருக்கார், நான் வந்து பரிசுக்கு போக போகிறேன், எனக்கு என்னுடைய விசா அலுவலர்கள் பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே நான் வேலைக்கு போக போகணும், வேலைக்கு போகணும்னு சொன்னால் தான் நான் என்னுடைய வேலையை நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே பரிசுக்கு வந்தாங்க. பரிசுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு உணவகத்தில் வேலை செஞ்சுக்கிறார். உணவகத்தில் வேலை செஞ்சு கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட உணவகத்துக்கு வந்து தொடர்ச்சியாக வருவதில்லை அப்படின்னு சொல்லி சமூக வலையொலிகளில் தெரிவிக்கப்படுறது. அதாவது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து அவருடைய குணாதிசயங்களை குறிப்பிட்ட புரிஞ்சு கொண்ட உணவகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து போகின்ற பொழுது அவர் வேலை செய்வதற்கான ஊதியங்கள் வந்து கொடுக்கப்படுவதாக சொல்கிறார். இந்த நேரத்தில் வந்து ஒஃப்ராவால் விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டு அதுக்கப்புறமாக கமிஷன் கமிஷனாலேயும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது அந்த குறிப்பிட்ட காலத்தில். இந்த வேலையில் வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணங்களோ பணத்து பண தேவை வந்து அல்லது பணம் வந்து இவர் தேவை அப்படின்ற பிரச்சனை இவருக்கு இல்லை. இவர் வந்து ஓரளவுக்கு இவர் வந்து பணத்தினுடைய பணம் வந்து இவருக்கு கிடைப்பதாக சொல்லப்படுது. வேலை செய்கிற இடத்த சம்பளம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பண பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய உறவினர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவபக்தனாக இருப்பதால் இங்கே பிரான்ஸ் இருக்கின்ற கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சமூக வலைத்தளங்களில் கூட பார்த்துருப்பீங்க, பட்டை அதாவது வந்து விபூதி எல்லாம் பூசி கொண்டிருந்திருப்பார். சைவ மதத்தை வந்து பின்பற்றுவதால் சைவ மதத்தை நேசிக்கின்ற ஒரு சிவபக்தனாகவும் இவர் இருந்திருக்கிறார். இந்த வேளையில சம்பவ தினத்தில் அன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உணவகத்தில் போய் சொல்லியிருக்கிறார், நான் வந்து லாச்சப்பல் பகுதி போக போகிறேன், லாச்சப்பல் போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சகோதரி அவரிடம் வந்து சொல்லி போட்டு போயிருக்கிறார். சொல்லி போட்டு போகின்ற பொழுது அந்த சகோதரி சொல்லுவாங்க, ஓகே என்ன போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. இந்த நேரத்தில் வந்து அந்த குறிப்பிட்ட உணவகத்தில் வந்து பணியாற்றுகின்ற பொழுது இவர் தான் வந்து நெற்றி கண்ணை துறக்க போகிறேன், நான் நெற்றி கண்ணை திறந்து சம்பவம் செய்ய போகிறேன் அப்படி அந்த சிவனுடைய அவதாரங்கள் போல இவர் அங்கே பேசுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாகிருக்கின்றன. அதை கடந்து அப்படியே போகின்ற பொழுது குறிப்பிட்ட சகோதரன் அன்று அந்த தன்னை தன்னுடைய உயிரை மாய்த்த அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட புகையிரத நிலையத்தில் வந்து தொடருந்து நிலையத்தில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல் அங்கே இருந்தது மட்டும் இல்லாமல் மூன்று தடவை தண்டவாளத்தில் இறங்கி ஏறி இருக்கிறாரு. இறங்கி ஏறி இறங்குவது ஏறுவது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக அங்கே இருக்கின்ற அந்த காவலாளிகள் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே வந்து கண்காணிப்பு கேமரா எல்லா இடமுமே பொருத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அவர்கள் ஒன்றில் அங்கே பணிபுரியவில்லையா, காவலாளிகள் இல்லையா, அல்லது வந்து குறிப்பிட்ட புகையிரத நிலையத்தினுடைய காரியாலயத்தில் ஆட்கள் இல்லையா அப்படின்ற விஷயங்களும் வந்து இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. பேசு பொருளாக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்த மரணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். சொன்னால் ஒரு புகையிரத நிலையத்தில் வந்து கண்காணிப்பு கேமரா கண்ட்ரோல் பண்ணுகின்ற அந்த கட்டுப்பாட்டாளர்கள் அங்கே இல்லை அப்படின்ற பொழுது அவர்கள் மீதும் பல வழக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி கார்டு அதாவது வந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் வந்து அந்த இடத்துல இல்லை என்கின்ற பொழுது அங்கேயும் வந்து அந்த இடத்துலையும் வந்து அந்த பிரச்சனைகள் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நிறைய பேர் இங்கே வந்து இதில் வந்து நிறைய பேர் மீது விசாரணைகள் நடப்ப நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் குறிப்பிட்ட சகோதரன் வந்து மூன்று தடவைகள் இறங்கி ஏறியது மட்டும் இல்லாமல் நான்காவது தடவையாக என்று நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட தண்டவாளத்தில் வந்து தலை வச்சு படுத்ததாகவும் அந்த நேரத்தில் வந்து இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த விபத்து இடம்பெற்ற பொழுது ஆர பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடம்பெற்றது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பல்வேறுபட்ட மக்களுடைய மனசில் வந்து பல்வேறுபட்ட விதமான கருத்துக்களை சமூக ஊடகங்கள் வந்து எல்லாமே வந்து பரப்பியிருந்தன. இது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொன்னால் குறிப்பாக சொல்லப்படுறது எங்களுடைய தமிழ் முதலாளிகள் வந்து சம்பளம் கொடுக்கறதில்ல, அதனால வந்து அவர் வேலைக்கு வாங்குற அதான் டக்குன எல்லாருமே பேசிய விஷயமாக இருந்தது. இது வந்து ஒரு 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 தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட அல்லது வந்து அவர்கள் மீது அவம அவமானப்படுத்தப்பட்ட மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து உடனடியாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவர்கள் வந்து உணவகத்தினர் வந்து சம்பளம் கொடுத்துக்க அவர்கள் சம்பளத்தில் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை, சம்பளம் எல்லாமே கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் உறவினர்கள் சொல்கின்ற விஷயம் வந்து இவர்களுடைய தாயார் அடிப்படையில் வந்து மதம் மாற்றப்பட்டது மட்டும் இல்லாமல் தங்களுடைய தன்னுடைய அத்தை மதம் மாற்றப்பட்டது, அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய் தந்தையினுடைய மரணம், தந்தையுடைய மரணத்தை விட அத்தையுடைய மரணம், அத்தையுடைய மரணம் உடைய மச்சானுடைய மரணம், இதனால் வந்து குறிப்பிட்ட சகோதரன் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த உறவினர்கள் தான் வந்து விசாரணைக்கு செல்ல இருப்பதாகவும் அவர்களுக்கான அப்பாயின்மெண்ட் அதாவது வந்து கால நேரம் இன்னும் கொடுக்கவில்லை. கொடுக்கின்ற பொழுது விசாரணைகள் நடைபெறும். விசாரணைகள் நடந்ததுக்கு அப்புறமா தான் குறிப்பிட்ட சகோதரனுடைய இறுதி கிரிகை கிரியைகள் பற்றிய விஷயங்களும் வந்து சமூக வெளிவரும். வெளிவருகின்ற பொழுது நான் இது சம்பந்தமாக உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வாறான விஷயங்களில் வந்து மீண்டும் மீண்டும் நான் சொல்றதை நான் இன்னொரு விஷயம் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதாவது இந்த விசா சம்பந்தமாக, இந்த விசா இல்லை அல்லது வந்து உங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் ச தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரி, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லை. உடனடியாக ஒரு நல்ல ஒரு மருத்துவ ஆலோசகர் சென்று உங்களுடைய பிரச்சனைகளை வந்து ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தினீங்கன்னு சொன்னால் இதுக்கான தீர்வுகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். தயவு செய்து இப்படியான உயிரை மாய்க்கிற வேலைகளை வந்து செய்யாதீங்க. நான் தொடர்ச்சியாக தான் சொல்லிட்டு வரேன். இப்போ குறிப்பிட்ட சகோதரன் வந்து இப்போ பல்வேறுபட்ட கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து கொண்டு வந்தாலும் இனி வந்து அந்த விஷயங்கள் வந்து எப்படி நடைபெறும், அடுத்த கட்டங்கள் எப்படி நடைபெறும், அடுத்தது விசாரணைகள் யார் எங்கெங்கே யார் யாருக்கு விசாரணைகள் உட்படுத்தப்படுகிறார்கள். ஒரு நீங்கள் விபத்து நடந்து விட்டதுன்னு சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ரெயினில் இவ்வளோ பேர் இவ்வளோ பிரச்சனை, ஒரு ஏர்போர்ட்டு போயிட போகிறவங்க எல்லாம் வந்து ஒரு அவசரத்துக்கு போகிறவங்க கூட இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எத்தனை பேர்ட்ட வேலை இழப்பு, இப்படி நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். தயவு செய்து இவ்வாறான விஷயங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க சகோதர சகோதரங்களே. உங்களுக்கு என்னவா இருந்தாலும் யாருடைய ஆலோசனை கேளுங்க, அட்வைஸ் கேளுங்க. இல்லையா கொஞ்ச நேரம் யோசிங்க, உங்களோட குடும்பத்தை யோசிங்க, உங்களோட பிள்ளை குட்டியை யோசிங்க, உங்களோட பெற்றோர் யோசிங்க, எல்லாமே மாறும். தற்கொலை என்பது வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு தோல்விக்கும் தீர்வு கிடையாது. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தோல்விக்கும் இன்னொரு வழி கட்டாயம் பிறக்கும். யோசிங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.